என்னை தெரியுமா?
அந்த என்னை தெரியுமாங்கிறது என்ன அர்த்தம்? ஒரு பெரிய ஃபேமஸ் மேன், ஒரு பெரிய ஆள், அவர் எப்படி சொல்லுவார்? என்னை தெரியுமா? அந்த வார்த்தையில் அப்படி கிடைக்கும். அதே பக்தியோடு பாடும்போது இந்த பாட்டு எனக்கு என்ன இன்ஸ்பிரேஷன் பாருங்க. என்னை தெரிகிறதா என்னுள்ளே உன்னை தெரிகிறதா? நண்பர் ராமதாஸ் அவர்கள் எழுதின பாட்டு இது. இது வந்து ஒரு பக்தி கானம். அதனால என்னை தெரியுமா அதே வார்த்தை தான் இவரும் கொடுத்துருக்காரு. இது வந்து அடக்கமா என்னை தெரிகிறதா ஐயா என்னுள் உன்னை தெரிகிறதா?